நேத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து Kannyakumari போயிருந்தோம். சரி நைட்டு சாப்பிடலாம் சொல்லிக்கிட்டு பெஸ்ட் ரெஸ்டாரண்ட் இன் Kannyakumari ன்னு சொல்லி நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம். அதுல ரேட்டிங்லேயே டாப்ல இருக்கக்கூடிய ஜம்சமா தான் காமிச்சு. ஸோ உடனே வண்டியை எடுத்துட்டு கிளம்பிக்கிட்டோம். உள்ளாடி போனதுமே ஃபர்ஸ்ட் அவங்க மெனுவை வாங்கி பார்த்தேன். இது மெனுவா இல்ல 100ஆம் பக்கம் நோட்டானே தெரியல, அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் Food வச்சிருக்காங்க. இவங்களோட டைனிங் எல்லாம் பாத்தீங்கன்னா நீட் அண்ட் கிளீனா செமையா இருக்கு. அப்புறமா இங்க மந்தி மஜில்ஸும் இருக்கு. உங்க வீட்டோட குட்டி ஃபங்க்ஷன் எல்லாம் கொண்டாடுற மாதிரி பார்ட்டி ஹாலும் இருக்கு. நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. மொத்த ஐட்டம்ஸையும் டேபிள் இறக்கியாச்சு. பாக்குறதுக்கு சும்மா வேற லெவல்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் ஸ்கீவிங் கபாப் பிளேட்டர் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். 4 வெரைட்டிஸ் கபாப்ல கலர்ஸ்ல மட்டுமே சேஞ்சிங் இல்லாம டேஸ்ட்லயுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல கொடுத்திருந்தாங்க. Next beef honey and chilli sizzling platter try பண்ணியிருந்தேன். இந்த பீஃபோட டேஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்வீட் அண்ட் ஸ்பைசியா டேஸ்ட்ல சும்மா அமர்க்களமா இருக்கு. இது கூடவே நூடுல்ஸ் வச்சிருந்தாங்க. இதை ரெண்டையும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் பாத்தீங்கன்னா சும்மா அடிப்பொலியா இருந்துச்சு. அடுத்து ஜப்பான் சிக்கனும் புரோட்டாவும் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த ஜப்பான் சிக்கன் பாத்தீங்கன்னா ரொம்ப கிரீமியாவே இருந்துச்சு. நார்மலா புரோட்டாவும் கிரேவி சாப்பிடுற மாதிரி இல்லாம இந்த கிரீமியான கிரேவி வச்சு சாப்பிடும்போது டிஃப்ரெண்டாவே இருந்துச்சு. ஃபைனலா நமக்கு எப்பவும் பிடிச்ச சிக்கன் அல்ஃபாஹம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த மயோனஸ்ல டிப் பண்ணி சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் சும்மா வெறித்தனம். ஜூஸ் ஐட்டம்ஸ்ல சம்சம் ஸ்பெஷல் லைம்னு ஒன்னு கொடுத்தாங்க. இதை மஸ்ட் ட்ரைனே சொல்லுவேன். நெக்ஸ்ட் நார்மல் ஃபலூடா, இது ஒரு குட் டேஸ்ட்லேயே இருந்துச்சு. கடைசியா இந்த லெமனேட் பாக்குறதுக்கு செமையா இருந்துச்சு. டேஸ்ட்டும் அடிபொலி. கூகுள் சொன்ன மாதிரியே சம்சம் ரெஸ்டாரண்டோட Food எல்லாமே சும்மா வெறித்தனமாவே இருந்துச்சு. நீங்க Kannyakumari வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சம்சம் ரெஸ்டாரண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்போட கரெக்ட் லொகேஷன் பாத்தீங்கன்னா Kannyakumari ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பீச்சுக்கு போகக்கூடிய மெயின் ரோட்ல தான் இருக்கு.